நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா திருப்பதிக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், நாங்கள் வேனில் போயிட்டுருக்கோம். பாருங்கள், இப்போ போயிட்டுருக்க வழியிலலாம் மலை அழகாக இருந்தது. நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டே போனோம். அப்புறம் சாப்பிட போன இடத்துல ஊஞ்சல் விளாண்டோம். இங்கே பாருங்கள், நான் ஊஞ்சல் விளாண்டேன். அப்புறம் திருப்பதிக்கு போயாச்சு. இங்கே பாருங்கள், டிக்கெட் வாங்குறதுக்கு 4 மணி வரைக்கும், நைட்டு 4 மணி வரைக்கும் உட்கார வச்சுட்டாங்கங்க டிக்கெட் வாங்குறதுக்கு. இங்கே பாருங்கள், டிக்கெட் வாங்க போகிறோம். ஆதார் கார்டு வச்சு நின்றுட்டுருக்கேன். திருப்பதிக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு வரும்போது அப்புறம் வர வழியில் அப்படியே திருத்தணி போனோம். பாருங்கள், போகிற வழியில் குரங்கு உட்காந்து பேன் பார்த்துட்டு இருக்குது. அது அப்படியே உள்ளே போய் சாமி கும்பிட்டு வெளியே வர வழியில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். மழை வேறு நல்லா பேஞ்சிட்டு இருந்தது. அப்புறம் அங்கே பாருங்கள், நாங்கள் சுற்றி சுற்றி பார்த்தோம். கோயிலே நல்லா பெருசாக இருக்குங்க. பாருங்க, கோபுரம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அங்கே ஒரு குரங்கு உட்காந்துருக்கு பாருங்கள். நாங்கள் சுற்றி சுற்றி பார்த்தோம். அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது மலையெல்லாம். நான் நின்று பார்த்துட்ருக்கேன் பாருங்கள். சூப்பர். பாருங்க, எவ்வளோ பெரிய கோபுரம். அப்புறம் நாங்கள் வாலாஜாபேட்டில் இருக்க ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த கோயில் பேர் தெரியல. அந்த கோயிலில் என்ன வச்சுருந்தாங்கன்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் செடி வச்சுருக்காங்க. சுற்றி சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். அதில் உங்களோட நட்சத்திரம் எது வருதோ அது அதில் என்ன செடி இருக்கோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், சுற்றி சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய எல்லா நட்சத்திரத்துக்குமே வச்சுருக்காங்க. சுற்றி சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருந்தது. அங்கே பாருங்கள், பெரிய கருடர், பூஜை நடந்துட்டு இருந்தது. அங்கே பாருங்கள், மகா பாருங்க வல்லர். இங்கே பாரு ராகவேந்திரா. பாருங்க, இது ஒரு லட்சுமி. பாருங்க, இது இந்த சாமி படுத்துட்டு இருந்தாங்க, எனக்கு தெரியல. இங்கே பாருங்க, இந்த சாமிக்கு நிறைய கை இருக்குது பாருங்க. இது ஒரு வாராகி. பாருங்க, பைரவர். பாருங்க, பசுலாக இருந்தது. அப்புறம் கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிட்ருக்காரு பாருங்க. நிறைய சாமிங்க நின்று இருக்காங்க பாருங்க. சூப்பராக இருந்தது. பணத்தாலே மாலை பாருங்க. அவதார் பாபா, பிரம்மர்.